அதாவது 2021 இந்த கவர்மெண்ட் வந்து பதவி ஏற்று அப்பயே சொல்லிட்டேன், ஒரு 6 பேரால் ஒரு பெண் விஷயமா இந்த அரசுக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேர் வரும்ன்றது உறுதியாக சொன்னேன். சும்மா அந்த மேலோட்டமாக இது நடக்கலாம் அப்படி இருக்கலாம்லாம் சொல்லலை. 6 பேரால் கண்டிப்பாக இது நடக்கும்னு வந்து சொல்லியிருந்தேன். மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கு தேர்தலில் வெற்றி பெற்று அது ஒரு சாபமாக போயிடுச்சு, இவ்வளோ கெட்ட பேர் வாங்கணுன்ட்டு. இவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு வந்து அவர் தேர்தலில் தோல்வியுற்று அது அவர் அந்த கெட்ட பேர்லேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வரமாக போயிடுச்சு அவருக்கு. இதைத்தான் நான் வந்து அந்த காணொலியில் கூட சொல்லியிருந்தேன்.
இங்க பெரிய அளவுல குற்றம் செய்த பெண் மாதிரி காண்பித்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் ஃபார்மேஷன்ல தப்பு இருக்குன்னு சொன்னதும் நீதிமன்றம் தான். இவ்வளவு குளறுபடிக்கு மத்தியில் உண்மைகள் வெளிவருமா? நிச்சயமா யார் அந்த சார் அப்படிங்கிறது ஒரு சாரோடு நிக்க போறது கிடையாதுங்கிறது தெளிவா புரியுது. உண்மை இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும், அவ்வளவுதான். யார் எதிர்த்தாலும் சரி, எந்த கட்சி எதிர்த்தாலும் சரி, உண்மை வெளிவர வேண்டும் அப்படிங்கிறதுல நாங்க சாதாரண மக்கள் உறுதியுடன் இருக்கிறோம். நீங்க உறுதியுடன் இருக்கீங்க தானே? இது ஒரு பெண்ணை பற்றியான பிரச்சனையா? அந்த கயவன் கையில் எத்தனை பெண்கள் சிக்கியிருப்பார்கள் அப்படிங்கிறது உங்களால இப்ப கொஞ்சம் யோசிச்சு பார்க்க முடியுதா? அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதை பத்தியான கேள்விகளை கேளுங்க.
முக்கியமான தகவல்கள் வெளியே வந்திருக்கு. அதாவது ஞானசேகருக்கு தொடர்புடைய 6 போலீஸ்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் மொபைல்ல இருந்து எடுத்திருக்கிறதா செய்திகள்லாம் வருது. என்ன செய்தி, என்ன என்ன விஷயங்கள் வெளியே வந்திருக்கு?
இவன் பொறுக்கி கூட சமாசம் வச்சிருப்பான்னு பார்த்தா முழுக்கம் போலீஸ்காரனோட வச்சிருந்திருக்கான். அப்போ இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். 6 போலீஸ் வந்து கிட்டத்தட்ட இந்த இவனோட மிக நெருக்கமாக இருந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த 6 நபர்களுடைய அந்த போலீஸையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு அவருடைய மொபைல் ஃபோனை காவல்துறை பறிமுதல் செஞ்சிருக்கு. எதை நீ விதைத்தாயோ அது நீ அறுவடை செய்வாய்.
இதுக்கு இடையில தான் ஞானசேகரனுடைய செல்போனை வந்து அந்த டேட்டாஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு 6 காவல்துறையினர் தொடர்ந்து காவலர்கள் வந்து ஞானசேகரனோட தொடர்புல இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த 6 பேரும் இப்போ இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. எதுக்காக இந்த 6 போலீஸும் வந்து ஞானசேகரன் கூட தொடர்புல இருந்தாங்க?
வணக்கம், நான் உங்கள் பேர் சிங்காரவேலு பால்மணி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி கிடைக்கும். அண்ணா பல்கலைக்கழகம் பாலியல் வன்கொடுமை பிரச்சனை கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் யார் அந்த சார்? அதாவது 2021 இந்த கவர்மெண்ட் வந்து பதவி ஏற்று அப்பயே சொல்லிட்டேன், ஒரு 6 பேரால் ஒரு பெண் விஷயமா இந்த அரசுக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேர் வரும்ன்றது 6 பேர்.
ஒரு சில உங்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளலாம். அவர்கள் உங்களுடன் இருக்கலாம். ஒரு சிலர் உங்கள் கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருந்து பெண்கள் விஷயத்தில் உங்களுக்கு உங்கள் ஆட்சிக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தலாம். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் இந்த காணொலி கவனத்துக்கு வந்ததுன்னா கொஞ்சம் இதை பார்த்துங்க. இது கண்டிப்பாக வந்து நடக்கும். கெட்ட பேர் வரும். அதில் 6 பேர் சம்மந்தப்படுவாங்க. அந்த 6 பேரும் ஒன்று உங்களுக்கு பக்கம் நெருக்கமானவங்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் கண்ணுக்கு தெரியாது கொஞ்சம் தொலைவாக இருக்கலாம். இந்த காணொலி உங்கள் கவனத்துக்கு வந்தால் கொஞ்சம் பார்த்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் 2021. 2021லேயே உங்கள் அதாவது அடுத்து வர முதல்வருக்கு அவப்பெயர், அடுத்து வரும் ஆட்சிக்கு வந்து நீங்கள் நல்ல ஆட்சி கொடுக்கணும்னு நினச்சாலும் உங்கள் கூட இருக்கிறவங்களால உங்கள் பேர் கெட்டு போகும். பல இந்த மாதிரியான பல விதமான அவப்பெயர்களுக்கும் உங்கள் ஆட்சி தள்ளப்படும். அடுத்து வரும் முதல்வர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அவப்பெயர் இருக்கும் அப்படின்றதெல்லாம் உறுதியாக சொன்னேன். சும்மா இந்த மேலோட்டமாக இது நடக்கலாம் அப்படி இருக்கலாம்லாம் சொல்லலை. 6 பேரால் கண்டிப்பாக இது நடக்கும்னு வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கி யார் இந்த சார் அப்படின்றத போய் இப்போ யார் அந்த 4 6 சாருங்க, யார் இப்போ அந்த 6 சார்கள், காக்கிக்குள் ஒளிந்திருக்கும் அந்த 6 சார்கள் யார்? அந்த காக்கி இல்லாத இன்னொன்று வந்து யார் அந்த சார், அதுக்கும் விடை வந்து தமிழக மக்கள் ஓரளவுக்கு யூகிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தமிழர்கள் மாதிரி ஒரு புத்திசாலிகள் யாருமே இல்லைன்ட்டு அதே கோட்டூர்புரம் அதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரும்பின் தொன்மையை பற்றி 5300 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை தமிழன் எப்படி உருக்கி அதை வந்து ஆயுதமாக மாற்றினான்றதை அதே கோட்டூர்புரம் அதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் பேசிய உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட யார் அந்த சார்ன்றதை வந்து, ஏன்னா நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம தமிழக மக்கள் வந்து 5300 ஆண்டுகளுக்கு முன்னே இருந்து அறிவாளிகள். அதனால் இப்போ இந்த யார் இந்த சார் அப்படின்றத வந்து கிட்டத்தட்ட ஒரு 90-95% வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் காவல்துறை விசாரணை போய்கிட்டு இருக்குது, சிறப்பு குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களோட விசாரணை முடிவில் வந்து தெரிய வரும். வலிப்பு நோய் வந்ததாக ஒரு நாடகம், யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு வேளை அண்ணனுங்க, தம்பி ஞானசேகரனோட அண்ணனுங்க, அவங்க யாராவது சொல்லி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. என்ன அண்ணனுங்களே கொஞ்சம் நல்ல புத்தி சொல்லி கொடுங்களேன் அவங்க தம்பிங்களுக்கெல்லாம். ஏன் இந்த மாதிரி ஒரு குறுக்குத்தனமான ஒரு மட்டமான யோசனையை கொடுக்குறீங்கன்னு தெரியலை. என்ன இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் வந்து அந்த அண்ணா நகர் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை, என்ன இதையெல்லாம் மடை மாற்றும் விதமாக இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு கேடு பிடிச்ச சீமான்னு ஒரு ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு திமுக அரசுக்கு வந்து நீ உண்மையிலே கேட்கறேன் சீமான், நீ வந்து திமுகவுக்கு சாதகமாக பேசுறியா இல்லை பிஜேபிக்கு சாதகமாக பேசுறியா? தமிழ் தேசியன்ற ஒன்றத்தை வச்சுக்கிட்டு பொய் பேசாத. பிரபாகரனோட அண்ணன் மகனை வந்து எவ்வளோ ஒரு கேவலமான வார்த்தையில் பேசுகிற, நீ எல்லாம் மனிதத்தன்மை உள்ளவன் தானா? ஒரு பெண்மணி, ஒரு ஊடகத்துறையை சேர்ந்தவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு பெண்ணுக்கிட்ட பேசுகிறோம், எவ்வளோ கண்ணியமாக பேசணும். உங்கள் வீட்டில் நீ பேசலாம், உன் அக்கா தங்கச்சிங்களை பேசலாம், உன் மனைவியை பேசலாம், உன் பிள்ளைங்களை பேசலாம். ஏன்னா அது ஒரு நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அது கூட அவங்க வந்து புகார்னு கொடுத்துட்டாங்கன்னா அது குற்றமாயிடும். என்ன ஒரு பெண்மணி அது ஊடகத்துறையில் இத்தனை ஆண்களுக்கு மத்தியில் தைரியமாக மைக்கை பிடிச்சிக்கிட்டு அரசியல்வாதிகளை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு தைரியமாக ஒரு பெண்மணி வராங்க. வந்து மேதகு தமிழின தலைவர், உண்மையிலேயே தமிழின தலைவராக நாங்களாம் நினைக்கிறேன், மரியாதைக்குரிய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் அண்ணன் மகனை என்ன வார்த்தை சொல்லி சொல்கிறது பேசுகிற நீங்கள்? இதுதான் தமிழ் தேசியமா? இதே தமிழ் தேசியம்னு சொல்லிக்கிட்டு வேற எவனா இந்த மாதிரி பேசுனானா உன்னை? அந்த பெரியார்ன்ற ஒரு ஆள் வந்து, நான் இப்பயும் சொல்கிறேன், பெரியார்ன்ற ஒரு ஆள் வந்து நான் வந்து சொன்னது அத்தனையும் கிட்டத்தட்ட நடந்துக்கிட்டே தான் வருது. நான் எப்போ மொத மொத யூடியூப்னு ஒன்று ஆரம்பித்தேனோ அந்த காலத்தில் வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, என்ன எடப்பாடி ஜெயிப்பாருன்னு மு க ஸ்டாலின் ஜெயிச்சாப்புல. அப்போ கூட நான் என்ன சொன்னேன், மு க ஸ்டாலின் ஐயா ஜெயிச்சிருந்தாலும் எடப்பாடி ஐயா தோற்றிருந்தாலும் வரம் தந்த சாபம் சாபம் தந்த வரம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு தேர்தலில் வெற்றி பெற்று அது ஒரு சாபமாக போயிடுச்சு.
இவ்வளோ கெட்ட பேர் வாங்கணுன்ட்டு. இவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு வந்து அவர் தேர்தலில் தோல்வியுற்று அது அவர் அந்த கெட்ட பேர்லேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வரமாக போயிடுச்சு அவருக்கு. இதைத்தான் நான் வந்து அந்த காணொலியில் கூட சொல்லியிருந்தேன். என்ன இந்த ப்ரொடிக்ஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா, இது என்ன நாங்கள் என்ன பெருசாக வந்து இது பண்ணிவிட்டு தவம் பண்ணிட்டோ இல்லை வந்து நாங்கள் வந்து இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துகிற வேலைலாம் கிடையாது. இது வந்து எங்களால் வந்து செயல்முறையில் வந்து விளக்க முடியாது. ஆனால் எங்களால் உணர முடியும். நான் இப்பயும் சொல்கிறேன், உணர்ந்ததை தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒரு வீடியோவிலும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் சொல்லிக்கிட்டே இருந்த அத்தனையும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% வந்து அப்படியே நடந்துக்கிட்டு வந்தது தமிழகம் முழுவதும். என்ன இதில் வந்து சீமான்ற இந்த அதாவது அந்த கொஞ்சம் அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் எங்களுடைய தமிழின தலைவர், அவங்க அண்ணன் பையனை பேசுறதுக்கு முன்ன வரைக்கும் வாங்க போங்கன்ற உன்னை பற்றி பேசணும்னு தான் நினச்சிருந்தேன். எப்போ தரம் தாழ்ந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீ யூஸ் பண்ணிக்கிட்டியோ இனிமேல் உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம். அந்த ஒரு ஒரு கிழவனை பற்றி பேசிக்கிட்டு அவனை பற்றி பேசி என்னத்தை வரப்போகுது, இல்லை என்ன வரப்போகுதுன்னு கேட்குறேன், தெரியாமல் தான். அதுதான் ஒரு மலந்திண்ணி கூட்டம்னு தெரிஞ்சு போச்சு. அதுலேருந்து பிரிந்து வந்த மலந்திண்ணி கூட்டம் என்ன, அதுங்களை பற்றி நீ பேசிக்கிட்டு இப்போ அந்த பிரச்சனையை வந்து திசை திருப்பி விட்ட. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து அந்த பிரச்சனையை வந்து அப்படியே மக்கள் இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி மறந்து போக வச்சுட்டேன். இது எவ்வளோ பெரிய பிரச்சனை நாட்டில், ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமை. இதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு தேவையில்லாத போய் செத்து போனவனை பிடிச்சி தோண்டி எடுத்து நோண்டி விட்டு அதுக்கு 10 பேர் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறான், அதுக்கு 10 பேர் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். எந்த பிரச்சனையை பேசணும் அந்த ஊடகம் தூண் துப்புற அளவுக்கு இருக்குது. கேடுகட்ட ஊடகம். ஏன் இப்படி வேலை போயிட்டீங்க? என் தந்தையும் வந்து பத்திரிகை ஆசிரியர். என்னுடைய தந்தை புயல்ற பத்திரிகை ஆசிரியர், நேர்மையாக எழுதினார் அன்னையிலேருந்து. ஆனால் காங்கிரஸ் சார்ந்த பத்திரிகை அது. மதுரை மாநாட்டில் மரியாதைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் வெளியிடப்பட்ட பத்திரிகை அது, புயல்ற பத்திரிகை. தமிழ்நாட்டில் வந்து தமிழக காங்கிரஸ் இருந்த ஒரே ஒரு பத்திரிகை அப்போது புயல். அதில் கூட வந்து ஒரு ஊடக தர்மத்தை கடைபிடித்து என் தந்தை எழுதின வந்து எத்தனையோ கட்டுரைகள்.
மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு கட்டுரை எழுதிட்டார். திருட்டு பயலுக்கு போடடா தேங்காய் பால் சோறுன்னு ஒரு கட்டுரை எழுதிட்டார் என் தந்தை. அதற்கு என் தந்தையை கொல்வதற்காக வீதி வீதியாக துரத்துனாங்க இன்றைய திமுக, அன்றைய கலைஞர் ஐயா ஆட்சியில். என் தந்தையை வெட்டி சாய்க்க வேண்டும் என்று வீதி வீதியாக துரத்தி என் தந்தை பல இடங்களில் ஒரு வீட்டின் கழிவறையில் ஒளிந்து கொண்டு உயிர் தப்பினார். எங்கள் அப்பா அப்போ காப்பாற்றுறது யார் தெரியுங்களா? அதே திமுக காரங்க. திமுகவில் சேர்ந்த ஒரு எம்எல்ஏவா மந்திரியான்னு தெரியல, நீலநாராயணன் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் சிங்காரம், நீ சென்னையிலேயே இங்கே இருக்காது, நீ தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போயிடுன்னு சொல்லி கொஞ்சம் செலவுக்கும் பணம் கொடுத்து எங்கள் அப்பா வந்து காப்பாற்றி விட்டதும் அதே திமுகவை சேர்ந்த நபர் தான். ஏன்னா என் தந்தை மீது அளவு கடந்த ஒரு பாசம்னு சொல்லலாம், இல்லை ஒரு மரியாதை சொல்லலாம். ஏன்னா வந்து நேர்மையாக எழுதியிருந்தார். ராஜராஜ சோழன்ற ஒரு மிக பிரபலமான படம் தோல்வியை தவிர்த்து, அதற்கும் என் தந்தை எழுதிய விமர்சனம் ஒரு காரணம். இதெல்லாம் நான் இப்போ சொல்கிறேன், நான் நடந்த உண்மைகள் ஒரு நேர்மையாக. அதாவது வந்து ராஜராஜ சோழன் வந்து ஒரு சிலது வந்து அன்றைய நடிகர் அந்த இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக திரிக்கப்பட்டு இது பண்ணதில் வந்து என் தந்தைக்கு உடன்பாடு இல்லாததுனால அதெல்லாம் வந்து வெளிப்படையாக அந்த பத்திரிகையில் எழுதுன விளைவு ராஜராஜ சோழன்ற படம் வந்து மிகப்பெரிய அடி வாங்குச்சு. அப்போ வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா கூட எங்கள் தந்தையை கூப்பிட்டு, நம்மளாம் ஒரே கட்சியில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி படத்தை வந்து இந்த மாதிரி எழுதிட்டே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டதாகவும், என் தந்தை வந்து என் மனதுக்கு பட்டதை நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதற்காக வந்து நடிகர் திலகம் ஐயா கோச்சிக்கவும் கிடையாது. என் தந்தை வந்து நடிகர் திலகம் எதிரியாகல, அவரும் வந்து என் தந்தையை இதான கருதல. மீண்டும் அவன் ஒரு சரித்திரம்னு ஒரு படம் வரும்போது அதற்கும் எதிர்மறையான விமர்சனத்தை தான் என் தந்தை அந்த பத்திரிகையில் வந்து எழுதினார். ஒரே கட்சிக்காரங்க அப்படின்றதுக்காக வந்து தூக்கி வச்சு எழுதலை. நடிகர் திலகம் சாரி அந்த படத்தில் உள்ள குறைகளை சுட்டி காட்டணும், சுட்டி காட்டணும். அதுதான் என் தந்தையோட பணியாக இருந்தது. அந்த ஊடக தர்மன்றது வந்து அன்றைக்கு இருந்த திமுக அரசை மிக கடுமையாக விமர்சித்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் விமர்சித்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதையும் பாராட்டினார். அதே புரட்சித் தலைவரோட ஆட்சியில் வந்து நடக்கக்கூடிய ஒரு சில அவலங்களையும் சுட்டி காட்டினார். காங்கிரஸிலே தவறு செய்தவர்களையும் ஒரு சிலரை வந்து சுட்டி காட்டி பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். என்ன இதெல்லாம் ஆதாரங்கள். என்ன என் தந்தையார் வந்து ஊடகத்துறையில் வந்து அவ்வளோ நேர்மையாக இருந்தார். அந்த நேர்மை வந்து இன்றைக்கி எந்த ஊடகத்துறையிலையாவது இருக்குதா? ஏன் பயம் உங்களுக்கு? எதற்கு பயம்? உலகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமையை மாற்றக்கூடிய வலிமை படைத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனா முனை. அந்த பேனா முனை தலை கவிழ்ந்தால் எப்பேற்பட்ட அரசன் கவிழ்ந்து போவான். அதே பேனா முனை தலை கவிழ்ந்தால் எப்பேற்பட்ட ஆண்டியும் அரசனாவான். இது ஊடகத்தோட வலிமை, ஊடக தர்மம். ஊடகம்ன்றது வந்து எவ்வளோ பவர்ஃபுல் மீடியா. இன்றைக்கி ஏன் இப்படி வந்து ஒரு பயந்து பயந்து போயிருக்கிறீங்களா, இல்லை பணம் காசுக்கு அடிமையாகிட்டு இருக்கிறீங்களான்றது தெரியலை. தயவுசெய்து இதையெல்லாம் வெளியில் விட்டுவிட்டு வெளியே வாருங்கள். வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும். விசாரணை போக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முழுசாக இது வெளியில் வரலை. ஞானசேகரன் வழிப்பந்த மாதிரி நாடகம் ஆடுறதாகவும் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இது எப்படி என்று புரியவில்லை. விரைவில் அனைத்திற்கும் விடை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொலியில் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பயில் சிங்காரவேலு பாலுமணி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.